உங்கள் Venulingam balakrishnan. இன்றைக்கி நம்ம வந்து மதன்கௌரி பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு மேலே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு சின்ன சின்ன சப்ஸ்கிரிப்ஷன் இது போன்ற வீடியோக்கள் மேக் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பார்த்தீங்கன்னா மதன்கௌரி இருக்காங்க. ஸோ அவரை பற்றி தெரியாத சில விஷயங்கள் நிறைய இருக்குது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். மதன்கௌரி வந்து யாருன்னா மதுரை மாவட்டத்தை சேர்ந்தவர். அவர் பார்த்தீங்கன்னா வந்து youtuber, அதாவது தமிழில் வந்து நம்பர் ஒன் நம்பர் ஒன் ரேங்கிங்கில் இருக்கவர்னு பார்த்தீங்கன்னா மதன்கௌரி சொல்லலாம். ஏன்னா வந்து ஒன் மேன் ஆர்மி, அதாவது தன்னுடைய பேரை வந்து ஐகானிக்காக உருவாக்கிக்கிட்டவர். ஐகானிக்காக உருவாக்க அவர் எந்தளவு வந்து கஷ்டப்பட்டிருப்பார் அப்படிங்கிறது நம்மள வந்து நிறைய பேருக்கு தெரியாது. அவர் வந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதில் அந்த நேரத்தில் வந்து ப்ளஸ் டூ முடிச்சிருக்கிறாரு. ஒரு பதினஞ்சு பதினாலு ரெண்டாயிரத்தி பதினாலு அந்த மாதிரி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து அவர் காலேஜ் டேஸில் படிச்சுட்டு இருக்கும்போது அவருக்கு வந்து பேச்சுன்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ அப்போது பார்த்தீங்கன்னா அவருடைய காலேஜில் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சரி அந்த டிவி ஷோஸில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு வேண்டி சில ஷூட்டிங்லாம் நடத்த வந்திருக்கிறாங்க. சரி நம்மளும் வந்து எப்படியாவது வந்து ஷூட்டிங்லாம் ஷூட்டிங்கில் பங்கேற்று எப்படியாவது வின் பண்ணி நம்மளும் வந்து ஒரு சிவ சிவகார்த்திகேயன் மாதிரி எப்படியாவது ஒரு பெரிய ஒரு டிவி ஷோ ஆங்கராக மாறிடணும் அப்படிங்கிற மாதிரி அவருக்கு வந்து ஒரு தாட் இருந்திருக்குது. ஸோ அப்போது என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, ஆசை இருந்தோன்னா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிவி ஷோஸில் வந்து கலந்துக்கணும் அப்படிங்கிறக்காண்டி அந்த ஷூட்டிங்கில் வந்து அவர் வந்து உள்ளே போக முயற்சி பண்ணியிருக்காரு. நிறைய பேர் கூட்டத்தினால அவரால் போக முடியல. ப்ரொஃபஸர் ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி அதிலிருந்து சரி ஓகேன்னு சொல்லிட்டு வந்து பேச ஆரம்பிச்சிருக்காரு. பேச ஆரம்பித்தோடனே சரி அதில் வந்து ஒரு அஞ்சு பேர்த்து மட்டும் எடுக்கிற மாதிரி வந்து வந்து அவங்க வந்து முடிவு பண்ணியிருந்தாங்க. அதே போல் வந்து ஒரு அஞ்சு பேர்த்து மட்டும் சூஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஆனால் இவர் பேசினதுக்கு கிளாப் கிடச்சது தவிர ஆனால் இவரை வந்து சூஸ் பண்ணலை. எதுக்கு தன்னை சூஸ் பண்ணல அப்படிங்கிறதுக்கு வந்து ப்ரொஃபஸர் வந்து ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்கும்போது ரிக்வஸ்ட் ப்ரொஃபஸர் சொல்லியிருக்காங்க, நம்ம வந்து பாசிட்டிவாக வந்து பேசியிருக்கப்பா, ஆனால் அவங்க வந்து எதிர்பார்க்குறது வந்து எமோஷனில் வந்து எதிர்பார்க்குறாங்க. ஸோ எமோஷனாக வந்து டிவி ஷோக்கு வந்து ரொம்ப வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படின்னா நம்மள்ட்ட அந்த டேலண்ட் இல்லையோ அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப வந்து வருந்தி இருக்கிறாரு. அதை வந்து அவர் வந்து ப்ரொஃபஸர் என்ன பண்ணியிருக்காருன்னா இதில் நான் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்து தேதி இருக்கிறாரு. சரி ஓகே அப்படின்னு அப்படியே ஆரம்பித்த பயணம் தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது வந்து ஒரு டிவி ஷோஸ் ஒன்று நடந்துச்சு. அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா ஷார்ட் ஃபிலிம் சொல்லுவாங்கள்ல, அதை வந்து அதுக்கு வந்து ஷூட்டிங் நடந்திருக்குது. அதை சரி அதையாவது நம்ம வந்து ஷைன் பண்ணலான்னு பார்க்கும்போது அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொல்லியிருக்காங்க, மச்சி இதெல்லாம் உனக்கு செட் ஆகாது அப்படின்னு சொன்னோன்னே ஓகே அதையும் வந்து ஒரு ஒரு கூலாக எடுத்துக்கிட்டு என்ன பண்ணியிருக்காருன்னா, சரி ஓகே அப்படின்னா அந்த ஷூட்டிங் நடக்கிற ஆப்போசிட்லேயே போய் உட்காரன்னு சொல்லிட்டு வந்து கேமரா பக்கத்தில் போய் உட்காந்து உட்கார போயிருக்கிறாரு. மேலே உட்கார போகும்போது அந்த டிவி ஷோடைய அந்த அசிஸ்டன்ட் மேனேஜர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, தம்பி நீ கீழே இறங்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பதிலாக வந்து ஒரு ஒரு அழகான ஒரு லேடியை வந்து உட்கார வச்சிருக்கிறாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எங்கே போனாலும் தனக்கு வந்து ஒரு டிஸப்பியராகவே இருக்குது அப்படின்னு நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்காரு. சரி இந்த முகத்தை வச்சு இந்த முக இந்த முகத்தில் வந்து நான் மேக்கப் போடாமலே வந்து இந்த பேச்சு திறமையை வச்சு தன்னுடைய வாழ்க்கையில் வந்து நான் வந்து பெரிய ஆளாக ஆவேன் அப்படிங்கிற மாதிரி அன்றைக்கி வந்து சபதம் எடுத்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய அவர் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்திருக்கிறாரு. ப்ராக்டிஸ் இப்போ வந்து பேச பேசுகிறது வந்து அவர் வந்து இன்றைக்கி வந்து புதுசு கிடையாது. அது அந்த யூடியூப் யூடியூப்பில் பேசுறதுக்கு முன்னால் இருந்தே அவர் பேசி பேச ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு பத்து பன்னெண்டு வருஷமாக பேசிட்டு இருந்திருக்காரு. அப்போ தான் வந்து பேசும்போது தான் பார்த்தீங்கன்னா வந்து அந்த பிளாட்ஃபார்ம் யூடியூப்ங்கிற ஒரு பிளாட்ஃபார்ம் வரதை அவர் வந்து தெரிஞ்சுக்கிறாரு. சரி வந்து தமிழ்நாட்டில் வந்து கொஞ்சம் பேர் பேசிட்டு இருந்திருக்காங்க, கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருந்திருக்கு. அப்புறம் நம்மளும் இந்த மாதிரி video போட்டு நல்லாயிருக்கும் அப்படிங்கிற வரும்போது video போட ஆரம்பிச்சிருக்கிறாரு. video ஒன்று ஒன்றா போடும்போது என்ன இருக்குன்னா வந்து அவருக்கு வந்து சப்ஸ்கிரைபர் வந்து கூடியிருக்கிறாங்க. அப்புறம் ஃபேஸ்புக்லேயும் வந்து ஒரு பேஜ் ஆரம்பி ஆரம்பித்து இப்போ பேசிட்டு இருந்திருக்காரு. பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கில் I think எனக்கு தெரிஞ்சு மூணு மூவாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்கும்போது என்னாச்சுன்னா வந்து அவருடைய அக்கௌண்ட் டெலிட் ஆயிடுச்சு. ஏன்னா வந்து இந்த மாதிரியான டிவி ஷோஸ் இருக்குல்ல, டிவி ஷோஸில் வந்து டிவி சேனலில் இருக்கிறவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா காப்பி ரைட்ஸ் கொடுத்து அவருடைய மூணு டாபிக் காப்பி ரைட்ஸ் கொடுத்தா ஒரு பேஜ் இல்லாட்டா ஒரு அக்கௌண்ட் டெலிட் ஆயிரும். அந்த மாதிரி இருக்கும்போது அவர் மூணு கொடுத்துருக்காங்க. அவர் வந்து அவருடைய அக்கௌண்ட் டெலிட் ஆயிடுச்சு. ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமாட்டு என்ன பண்ணோம்னா ரெண்டாயிரத்தி பதினாறு அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவர் வந்து பெங்களூரில் வந்திருக்காரு. படிச்சுட்டு இருந்தாரு இல்லாட்டா வேலை செஞ்சிருக்காருன்னு எனக்கு தெரியல. ஆனால் அப்போது பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஜல்லிக்கட்டு அந்த ப்ரோட்டஸ்ட் நடந்துச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரே கூட்டமாக இருந்திருக்குது. போலீஸ்காரங்களும் அங்கே இருந்திருக்காங்க. அப்புறம் அவர் வந்து எல்லாருக்கும் போலீஸ்காரங்க கேட்டிருக்காங்க, எதுக்கு இந்த மாதிரி கூட்டமாக இருக்குது என்ன அதுன்னு கேட்கும்போது அவர் வந்து முதலாக வந்து இந்த மாதிரியா வந்து தமிழ் பீப்புள்ஸ் நாங்கள் இந்த மாதிரி ஜல்லிக்கட்டு நடந்திருக்குது, அதுக்கு தான் ப்ரோட்டஸ்ட் இருக்குது, அந்த மாதிரியா கூட்டமாக இருந்திருக்கு, ஒரு பத்து நிமிஷம் மட்டும் பேச அலோ பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்ல சொல்லும்போது அவர் வந்து பேச அலோ பண்ணியிருக்காங்க. அத்தனை பேர் கூட்டத்துலேயும் வந்து இவர் வந்து பேசியிருக்காரு. ஒரு பத்து நிமிஷம் பேசினதுக்கப்புறம் அதை கேட்டு நிறைய பேர் வந்து கைத்தட்டி இருக்கிறாங்க. அப்போ தான் இவர் உணர்ந்திருக்காரு, தனக்கும் பேச்சுத்திறன் இருக்குது, தன்னுடைய பேச்சுத்திறனால ஆடியன்ஸை கவர முடியும் அப்படின்னு. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக வந்து video போடுறதுலேயே தொடர்ச்சியாக இருந்திருக்காரு. video போட்டிருக்காரு போட்டிருக்காரு ஒரு video ஓடும், ஒரு video ஓடாமல் இருந்திருக்கும். அப்படியே போயிட்டு இருக்கும்போது என்னாச்சுன்னா கடைசியில் இவருடைய ஒரு நாள் வந்து கொஞ்சமாக கூட ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் டி ஷோஸ் வந்து கூப்பிட்டுருக்காங்க. இந்த டி ஷோலையும் வந்து இவர் வந்து கெஸ்ட்டாக போயிட்டு பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு. அவர் ரொம்ப ஹாப்பியாக இருந்திருக்கு அவருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அவர் டெய்லி ஒரு video அப்படிங்கிற மாதிரி மேக் பண்ணுற மாதிரி இருந்திருக்காரு. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆயிருக்குது. ஆனால் அந்த ஆக்சிடென்ட் ஆன அன்னைக்கும் கூட அவர் வந்து video மேக் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் நடந்து இப்போ இந்த இன்னும் பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வந்து அவர் யூடியூப்பில் வந்து ஒரு டாப்பராக இருக்கார். அதாவது சிலர் வந்து பணத்தால் ட மில்லினரியாக இருப்பாங்க. ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா வந்து யூடியூப்பில் சப்ஸ்கிரைபரால் வந்து மில்லினராக இருக்கார். அதான் உண்மை. ஆனால் நான் எதுக்கு இந்த எக்ஸாம்பிள் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்மள வந்து நிறைய பேத்துக்கு வந்து நிறைய திறமைகள் இருக்கும். ஆனால் வந்து அந்த திறமைகளை வந்து நம்ம வந்து வெளிக்காட்டாமல் அப்படியே வாழ்க்கை ஃபுல்லாக வச்சிருப்போம். இப்போ கழுகு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கழுகு பறவைகளை வந்து தனியாக தெரியும். ஏன்னா வந்து கழுகு வந்து கழுகு பற இப்போ உயரத்தில் பறக்கிற அளவுக்கு வந்து எந்த பறவைகளும் பறக்க முடியாது. ஆனால் அதே போல் வந்து கழுகு வந்து ரொம்ப வந்து கூர்மையான பார்வை கொண்டது. அதாவது மேலே பறந்துக்கிட்டே அஞ்சு கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் தன்னுடைய இடம் எங்கே இருந்தாலும் சரி தான் அதை நோக்கி தண்ணி அதை அதை நோக்கி பயணம் பண்ணி அந்த இரையை வந்து தனியாக தூக்கிடும். இதில் வந்து இடையில வந்து எந்த இடையூறுகள் இருந்தாலும் சரி தான் அது எல்லாத்தையும் வந்து கவனிக்கவே கவனிக்காது. தன்னுடைய இரையை வந்து எங்கே இருக்கோ அதில் மட்டும்தான் குறிக்கோளாக இருந்து அதை வந்து தூக்கக்கூடிய ஒரு திறன் கொண்ட ஒரு பறவை தான் வந்து கழுகு. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து அதே அதோடைய முயற்சி முதிர்ச்சி காலத்துலையும் பார்த்திங்கன்னா வந்து அது வந்து நகங்கள் அதெல்லாம் வந்து கொஞ்சம் உதிர்ந்து போகிற மாதிரியா சில இது இருக்கும். அப்போ பார்த்திங்கன்னா என்ன ஆகும், வந்து இந்த அலகெல்லாம் வந்து பாறையிலே கொத்தி கொத்தி அந்த அலகு நகங்கள்லாம் வந்து கொத்தி கொத்தி விட்ரும். அது எல்லாமே வந்து தளர்ந்து போய் கீழே விழுந்துரும். திரும்ப புதுசாக முளைக்கும். அது வரை வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும். புதுசாக முளைச்சோன்னா திரும்பியும் பறக்க ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி தான் நம்மள்ட்ட வந்து நிறைய ஒரு சில குணங்கள் இருக்கும். அந்த குணங்கள்லாம் மாற்றிட்டு தன்னுடைய எல்லாத்துக்கும் ஒரு திறமை இருக்கும். அந்த திறமையை வந்து நம்ம முயற்சியாக வச்சு அந்த அந்த திறமையை வந்து நம்ம வந்து அடிப்படையாக வச்சு முயற்சி தான் முயற்சி வந்து ஆயுதமாக எடுத்து நம்மளும் வந்து மதன்கௌரி மாதிரி வந்து வாழ்க்கையில் ஒரு விஷயங்களை தொடர்ந்து செஞ்சு கண்டிப்பாக வந்து நம்மளால் முன்னேற முடியும் அப்படிங்கிறது உறுதி. ஸோ இது வந்து நம்மளுக்கு வந்து உதாரணம் பார்த்திங்கன்னா மதன்கௌரி எடுத்துக்கலாம். ஸோ அவர் வந்து தினமும் வந்து ஒரு video போடுறாரு, புதுசு புதுசாக பேசுகிறாரு. அந்த மாதிரி நம்மளும் வந்து த தன்னுடைய வாழ்க்கையில் தன்னுடைய திறமைகள் வந்து அடிப்படையாக வச்சு வந்து முன்னுக்கு வரலாம். ஸோ இது வந்து ஒரு மோட்டிவேஷனல் video தான். இந்த video வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த video பார்த்துட்டு யாராவது ஒருத்தங்க தன்னுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக முன்னுக்கு வருவாங்க அப்படிங்கிறது எனக்கு நம்பிக்கை இருக்குது. இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிட்டேன். இதே போல் மற்றொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கும் முறை உங்களுக்கு உங்கள் நண்பர்கள் வாசன். Thank you, hats off.